அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை மொத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வருங்க. ஒரு அருமையான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. திருச்சி கருமண்டபத்தில் ஆர்எம்எஸ் காலனியில் வடக்கு பார்த்த வீடுங்க. நார்த் ஃபேஸ் வீடுங்க. சூப்பரான லொக்கேஷனுங்க. நேரடி ஓனர் தான். இந்த வீட்டோட அளவு எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் ஏரியா வந்து ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹால் இருக்குங்க. நேரடியாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. சூப்பரான ஒரு ஏரியாங்க. பாதாள சாக்கடை வசதியெல்லாம் இருக்குங்க. நீங்கள் நேரடியாக வந்து வீட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். நேரடி ஓனர் தாங்க. இந்த வீட்டோட விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. ஃபைனல் ரேட்டு கிடையாது. சூப்பரான ஒரு வடக்கு பார்த்த வீடு தேவை தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டை வந்து பாருங்கள். நேரடி ஓனர் தான். நம்ம லோனும் பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோங்க. நேரடியாக வாங்க, கண்டிப்பாக பிடிக்கும். Super location. நன்றி, வணக்கம்.